அலைக்கும் சின்ன சடப்பார்டோ இண்டத்த ரெசிபி அந்திரி சந்த நோக்கா நான் இது ட்ராகன் ஃப்ரூட்டு ஸ்மூத்தி ஆக்கிடு நல்ல டேஸ்ட் ஐந்து சென்னங்கி இது பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட் இடத்தங்க அத்தை நல்ல டேஸ்டும் மிக்குடு ஒரு கொரிய ஸ்வீட்டும் இக்கடு வைட் கலர் ஆத்திர சப்ப சென்னங்கது செப்பச்சப்பிக்குடு இதரது இப்போ யான சமூத்தி நோக்கா இது ஈரூட்ஸோ தோல் இது முறச்சிட்டு இங்கே தோல் எடுக்கணும் சந்த சில பத்தில் வந்து இது எடுக்கவும் காலிங்கனா முறச்சிட்டு இங்கே இது தெல்லுங்க ஓப்பன் ஆக்கிங்க மெய்யாவும் அது தோல் சந்த பண்ட இது பீஸ் பீஸாக்கிட்டு மிக்சர் ஜாருக்கு இடம் இது நல்ல பலத்த பின் அங்கே நல்ல மதுரம் இன ஃப்ரூட்ஸ் நோக்கி பாரிய ஒரு சந்த இது ஆனமே பிங்க் கலருக்கு ப்ளாக் கலர் பித்தாய்ட்டுண்டலே நோக்கோகிற நோக்கே கொசியோடு ஆ வைட்டு கலரலும் ஆனமே வைட்டுக்கு ஆளாக் கலர் வித்து வந்துட்டு சந்த காண்டவா நோக்கி இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் முறிச்சிட்டு வீக்கடல்லே அப்போ டெக்கரேட் ஆக்கோ ஒரு சொந்த ஒரு ஃப்ரூட்ஸுது തടിക്ക് ഭാര്യ നല്ല എല്ല മൊത്ത ഇത് പോഷകാംശം തടിക്ക് വേണ ഇതിലുണ്ടെ ഈ ഫ്രൂട്ട്സിലും ഈ ഷുഗർ ബി പി എല്ലോ ഭാര്യ നല്ലോല്ലേ ഈ ഫ്രൂട്ട് இது இப்போ கட்டாக்கியது மிக்ஸர் ஜார்கிடணும் இட்ட டேஸ்ட்கு எத்தனை வேணும் அத்திர பத்திரி இடணும் இப்போ ஒரு தெல்லு பால் பித்திட்டு இதில் நல்ல மிக்ஸில் கிரைண்ட் ஆக்கோணும் இது சாத்துக விடும் ஒரு ஜெண்டத்து சுத்து திருக்கும் இதெல்லாம் நல்ல நசே பலத்த ஃப்ரூட்ஸ் இது பின்ன இதுக்கு பாடுங்கும் பால் நாங்கள் எத்தனை வேணும் இது மிக்ஸியில் கிரைண்ட் ஆக்கிட்டு ஆயில் பின்னே எத்தணும் பால் பண்ணு அத்திரம் மீத்திட்டு இதில் படவொருக்கு கிரைண்ட் ஆக்கணும் இப்போ ஜூஸ் ரெடி ஆய்த்து இதில் இப்போ க்ளாஸ் பித்திட்டு நான் இதுக்கு இப்போ ஒரு ஸ்கூப்பத்த ஐஸ் ஐஸ்கிரீம் இட்டோண்டோ ஐஸ் கிரீம் இட்ட தின் முடியலே வாரி நல்ல ஒரு டேஸ்டோடு நோக்கி ஒரு சந்த காண்டிது ஈ பிங்கும் வயட்டும் கலராயிட்டலி ஒரு சந்த காண்ட் ഇത് ഐസ്ക്രീം എല്ലാം ഇട്ടിട്ട് നല്ല ടേസ്റ്റ് ആയിട്ട് ഒരു കത്തക പയറും അറിഞ്ഞിട്ട് നോക്കറി ഫ്രണ്ട്സ് വേറെ ഒരു നല്ല ഒരു ജൂസ് നിങ്ങളോ ഇങ്ങനത്തെ ഫ്രൂട്സ് കോന്നെട്ടിന്ന് എങ്കിൽ ഇങ്ങനെ ഒരു കത്തെ ജ്യൂസ് ആക്കി കുടിക്കരു നല്ല ടേസ്റ്റ് ടേസ്റ്റാവിടവാ ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടം ലൈക്ക് ആക്കുരു ഷെയർ ആക്കരു സബ്സ്ക്രൈബ് ആകരു മൊത്തത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടനും പ്രെസ്സാക്കരു അസ്ലാം വലൈക്കും ജുസക്കല്ലാ കയർ